ஓங்காரமாய் விளங்கும் நாதம் ஓங்காரமாய் விளங்கும் நாதம் ஓங்காரமாய் விளங்கும் நாதம் அதரிகாரமே இந்த ஓங்காரமாய் விளங்கும் நாதம்.
ஒன்றாக காண்பதே காட்சி. வீரவே வீரம், ஒன்றாலும் சாகாமல் கற்பது வித்தை, தலைப்புறை யாவாமல் உண்பது ஊனி என்பது கிடங்க. ஐம்புலன்களை அடக்கி அகத்தின் வழியாக இதயத்தின் வழியாக ஆண்டவனை வழிபடுவதை சிறந்த காட்சியாகும். உலகத்தில் எப்பொழுதாலும் எதனாலும் அழிக்க முடியாத கல்வியை கேட்பதை சிறந்த வித்தையாகும். பிறர் தேவனை செய்து அவரிட்ட உணவு உண்பதை காட்டிலும் நம்மால் முயன்று உழைத்து கிடைத்த உணவு என்பதை சிறந்த உணவாகும் என்பதற்காக ஓங்கிய மலைகளும் உயர்ந்த மலை சாதல்களை வாவா என்று வரவேற்கிறார். எங்கு நோக்கி பச்சை பச்சை புல்வெளிகள் பறந்து விழுந்த அற்புதத்தில் பலவிதமான வண்ண மலர்கள், குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று சொல்லக்கூடிய நிலங்கள் ஐந்து விதமாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் மலையும் மலை சார்ந்த இடம் குறிஞ்சி, காடும் காடு சார்ந்த இடம் முல்லை, வயலும் வயல் சார்ந்த இடம் மருதம், கடலும் கடல் சார்ந்த இடம் நெய்தல், மணலும் மணல் சார்ந்த இடம் பாலை என்று நிலத்தின் தன்மை பலவிதமாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் இறைவனால் படைக்கப்பட்டது அற்புதமான மனித வாழ்க்கை. இந்த வாழ்க்கையிலே ஏற்படுகிற இன்பங்களுக்கும் துன்பங்களுக்கும் காரணம் நம்முடைய செயல்களே. ஆக எண்ணம் நன்றாக இருந்தால் எல்லாம் நன்றாக இருக்கும். எவன் ஒருவன் சொன்னாலும் செய்தாலும் நேர்மையாக நடந்து கொள்கிறானோ அவனே இந்த உலகின் ஒப்பற்ற மனிதன் என்ற தன்மையை சொல்லும் விதமாக நிலத்தின் தன்மை எவ்வேறு விதமாக இருந்தாலும் ஒவ்வொரு நிலத்திலும் சிறப்பாக ஒருவன் உழைக்க வேண்டும் என்ற காரணத்தாலே அப்படிப்பட்ட சிறப்பான முன்னேற்ற பாதையிலே மனச வச்சு முன்னேற்ற பாதையிலே மனச வச்சு நன்றி நன்றி. ஆக அந்த சுந்தரவழியின் காதலை அரங்கேற்ற செய்யக்கூடிய அற்புதமான நிகழ்வு. வாழ்க்கை என்பது இன்பமும் துன்பமும் நிறைந்த நமதை பறைசாற்றுவதாக சிறப்பான இருக்கிறார். தேர்வதற்கு மல்லிமலர் பூத்து குலுங்கி காத்திருக்கிறார். இந்த காலகத்தில் 5 வயதிலே அரியா பருவத்திலே அடியன் கொடுத்த வாக்கினை நிறைவேற்றக்கூடிய சிறப்பான காலகட்டம் இது. இந்த கதையின் நாயகி என்னுடைய காதல் நாயகியை தேடி வந்திருக்கின்ற அற்புதமான வேலையிலே
தன்னந்தனியாக நான் வந்த போது, தன்னந்தனியாக நான் வந்த போது என்னை அறிந்தாயே இவர் தெரியாமல் மயங்குவதென்று, தெரியாமல் மயங்குவதென்று என்னமோ ரோகங்கள் தன்னிலே நீங்கள் தொட்டதால் உள்ளம் துடிக்கிறது. தன்னந்தனியாக நான் வந்த போது என்னை அறிந்தாயே முகமாறு.
முக்கணி
நெஞ்சம்
வெட்கம் பாதி துக்கம்
நந்தனியாக நான் வந்த போது என்னை அறிந்தாயே முகமாறு. கிணறு
தெரியாமல் நன்றி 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 நன்றி. ஆக அருகே திரைப்படம் இருக்கிறது. எந்த ஒரு சத்தம் இதுவரை கேட்கவில்லையே. ஆடோரம் சோ நல்லா தான் இருக்கு. என்ன ராமு கேட்கறதுக்கு? அப்புறம் அப்படியே படிச்சுட்டு இருக்கேன். மினு மின்னு மின்னுதே சட்டை வேஷ்டி. ஆக அற்புதமான இயற்கையின் சிருஷ்டி. சத்தத்தை கேட்கறதுக்கே இவ்வளவு சந்தோஷமா இருக்கும் பொழுது, அவளை பார்க்க வேண்டும் ஆவல் மனதிலே இருக்கும் பொழுது, உன்னை பார்த்த பின்பு நானாக இல்லை, என் நினைவு தெரிந்து நான் இது போல இல்லை. அன்பே அன்பே சொல்லாதே யாரது சொல்லாமல் நெஞ்சை போவது, யாரது சொல்லாமல் நெஞ்சை போவது, காணாமல் பெண்மை மாறுமோ வாடுமோ. தேடும் கண் பார்வை தவிக்க துடிக்க சொன்ன வார்த்தை காற்றில் போகும் ஒரு மாயமாகுமோ. கண்ணுக்கு மையழகு கவிதைக்கு பொய்யழகு அவனுக்கு பூவழகு, அவளுக்கு நான் அழகு. வானிலா நிலா உன் வாலிபம் நிலா, நிலா எனும் நிலா என்றே நிலா, நீ இல்லாத நாளெல்லாம் நான் தேய்ந்த வெண்ணிலா. தங்க பதக்கத்தின் மேலே, ஒரு போலே இந்த பட்டி கண்ணங்களே கொடுத்திடலாம். ஒரு போலே இந்த பட்டி கண்ணங்களே கொடுத்திடலாம், விட்டு கொடுத்திடலாம். பண்ணக்கு அனைத்து வந்தது, பண்ணக்கு அனைத்து வந்தது. அழகு தமிழ் ஒரு முத்து பதித்தது போலே இந்த பட்டி கண்ணங்களிலே கொடுக்கிறதா, நீ விட்டு கொடுக்கிறதா? பத்தாயிரம் காலங்கள் முடிந்து என்ன?
தாளவந்தி கொடியை உறந்தது என்ன? தாளவந்தி கொடியை உறந்தது என்ன? மாலை மாலை போது இருப்பது என்ன? ஊர் உறவு வரையை கொண்டோடு, ஊர் உறவு வரையை கண்கள் கொண்டோடு, மலர் மாலை போலே தாலி கொண்டாடு, மலர் மாலை போலே தாலி கொண்டாடு. உங்க பதக்கத்திலே ஒரு முத்து மதிப்பது போலே பத்து கண்ணு கொடுத்திடலாம், நீ விட்டு கொடுத்திடலாம். நன்றி. ஆக சிறப்பான ஒரு மானை தேடி வந்தவர்கள் உள்ளே நுழைய வேண்டிய நேரம். ஆக எப்படியாவது அவளை சந்திக்கணும், பார்த்துட்டு ஆளை எப்படியா தள்ளி போடுற முடிவுக்கு வந்தாச்சு. சொல்றதை கேட்க மாட்டாங்க. எந்த பொம்பளை எந்த காலத்தை சொல்றதை கேட்டிருக்கா? அவளை சரி பண்ணி கூட்டு போனதுனால மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன? மணி மாளிகைதான் கண்ணே, மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன? மணி மாளிகைதான் கண்ணே, தயக்கம் என்ன இந்த சடங்கம் என்ன? அன்பு தாய்தான் கண்ணே. கற்பனை வரும் கதைகளிலே நான் கேட்டதும் என் காதலுக்கே வரும் காவியம் என்றே இதை கண்ணா. மயக்கம் என்ன மௌனம் என்ன மணி மாளிகைதான் கண்ணே. தேவதை போலே யாரு
கன்னத்தில் மீதே போனதிலே கைகளை கட்டியணைத்து கவிப்பாடு
நன்றி நன்றி நன்றி. ஆக சிறப்பான மாணவனுடைய தேடி வந்தால் கூறி போலாமா?
எனது கைகள் நீட்டும்
எனது கைகள் அருகும் போதும் மலரின்
எனது கைகள் நீட்டும்
எனது கைகள் அருகும் போது மலரும் வருகின்றது.
இறைவன் கொடியவனே, இறைவன் கொடியவனே, எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, அங்கே எனக்கு இங்கே எனக்கு.
வெள்ளிமலை சேர்ந்தவர்.
சரி, வெள்ளிமலையை சேர்ந்த வேடுவர் எதுக்கு இங்க வந்துட்டு எங்கே நிம்மதி எங்கே நிம்மதிங்கிறீங்களே?
காரணமாக வர வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. என்னவா,
நிம்மதி நிம்மதின்னு சொல்லி நிம்மதியை தேடிக்கிட்டு இருக்கீங்களே.
உலகத்துல மனிதனாக பிறந்த எல்லா பேருமே ஆம்பளை ஒன்றா தேடிக்கிட்டே இருக்கேன்.
மனுஷன் நிம்மதியை தேடுறானே, நிம்மதி எங்க இருக்கு?
நிம்மதி மட்டும் தேடல. அதாவது தேடல் என் வாழ்க்கையில் வந்து தேடல் என்பது முக்கியமான வேலை.
நீங்க
ஒவ்வொரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒவ்வொன்றும் தேடிக்கிட்டீங்க.
சரி, சில பேரு சில பேரு சில பேரு சில பேரு
சில பேர் பதவியை தேடுறேன், சில பேர் புகழை தேடுறேன், சில பேர் பணத்தை தேடுறேன், சில பேர் பொம்பளையை தேடுறேன், சில பேர் ஆன்மீகத்தை தேடுறேன், சில பேர் நிம்மதியை தேடுறேன். இப்படி அவரவர்கள் இந்த பூமியில இறைவன் எதற்காக படைத்திருக்கிறானோ கடவுள் இருக்கானே, எல்லா பேரும் படைக்கிறான்ல.
அதுதான் அந்த விஷயம்.
ஆனா படைச்ச எல்லா மனிதனுக்கும் ஒரே மாதிரி குணம், ஒரே மாதிரி கொள்கை, ஒரே மாதிரி வாழ்க்கை கொடுத்துருக்கானா? கிடையாது, கிடையாது.
10 வருடம் ஒரே மாதிரியா இருக்கு.
ஏன் தெரியுமா? இறைவன் எதற்காக இந்த உலகத்தில் மனிதனை படைத்திருக்கானோ அதை நோக்கித்தான் அவன் பயணிச்சுக்கிட்டு இருக்கான். அப்படிப்பட்டவனை போய் வந்து இல்லப்பா நீ ஒரு தப்பே பண்ணி வேற வழியில தப்பான போய் இல்லப்பா நீ போடுறது தப்பு, இதான் சரியா வருதுன்னு சொன்னாக்க உன்னைய முட்டாள் பண்ணுவேன்.
அது உண்மைதான்.
யாரையும் திருத்திருக்காங்க நம்ம படைக்கிற கடவுள் வந்து.
அதான் பாரதியாரே சொல்லியிருக்காரு, முட்டாள்கள் நிறைந்த உள்ள உலகத்தில் என்னை மட்டுமே அறிவாளியாக படைத்தாய் சொல்லடி ஜீவிதத்தில். பாரதியாரே சொல்லியிருக்காரு.
ஆக தெரியுதா, இடத்துக்கு இடம் வேறுபடக்கூடிய தன்மை. ஆக தேர்தல் இல்லாத மனித வாழ்க்கை கிடையாது.
அப்ப மனுஷன் இப்ப நீங்க தேடி வந்ததுமா, மனுஷன் நிம்மதி தேடி போற, அதை தேடி போற, இதை தேடி போற.
நான் தேடி வந்தது மான். ஆமா, எல்லா பேரும் ஓட தேடிட்டாங்க.
மனுஷனுக்கு நிம்மதி எங்க இருக்கு?
முத போதும்ன்ற மனசு எப்ப வருதோ அப்பவே நிம்மதி தானா வந்துடும்.
நிம்மதி எங்க இருக்கு? அதை நம்ம பிள்ளைக்கு வர
இந்த விஷயத்தை மட்டும் கிடையாது, எந்த விஷயத்தை வருகிறது. என்னைக்கு மனிதனுக்கு போதும்பா, எதுக்கு அவனுக்கு தேவையா? அப்ப எப்ப மனிதனுக்கு அந்த போதும்ன்ற எண்ணம் ஆணுக்கு பெண்ணுக்கு எப்ப வருதோ அப்பவே உண்மையான சந்தோஷம் வந்துடும். ஆனா அப்படி எந்த மனுஷனா இருக்கானா?
நீ சொல்ற எந்த மனுஷன் எப்படி யார் இருக்கா?
ஒரு மனுஷனை சொல்லுங்க உலகத்துல பிறந்ததுல இருந்து ஏன் வாழ்ற தகுதி இல்லாம சாகுற வரைக்கும் அப்படியே தான் இருக்கிறது. எப்ப 10 வருஷம் அப்படித்தான் இருக்கா, 30 வருஷம் அப்படித்தான் இருக்கா, 50 வருஷம் அப்படித்தான் இருக்கா, சாக போற நாள் வரைக்கும் இப்படித்தான் இருக்கேன்.
என்ன
என்ன பண்ண முடியும்?
குருசாமியெல்லாம் 85 வயசாகிட்டு வேணும் வேணுங்க.
ஆக வாழ்க்கையில எல்லா மனிதனும் ஒவ்வொரு விஷயத்துக்காக ஓடிக்கிட்டு இருக்கேன்.
என்ன சொல்றீங்க? ரொம்ப நல்ல ஒரு விஷயத்த சொன்னீங்க.
உங்களுக்கு புரிஞ்சுட்டியா என்ன?
மனுஷன் என்னைக்கு போதுங்கிற மனசுக்கு வரானோ அப்பதான் வாழ்க்கையில நிம்மதி கிடைக்கும். நல்ல ஒரு அழகான விஷயம். போதும்னு நினைக்கணுமா இல்லையா? ஒரு கட்டிங்கை சாப்பிட்டோமா பேசாம படுக்கணும். இந்த பக்கத்துல மேற்கொண்டு ஒரு கட்டிங்க போட முடியும்.
என்ன தெரியுமா, இந்த உலகத்துல கசப்படம்
உண்மை
உண்மைதான் கசப்பு.
உண்மையை சொன்னோம்னா அவனே
ஒரு ஆளை பார்த்து நீ பண்ற தப்பு தப்பு அவங்க கூப்பிட்டு பண்ற தப்புன்னு மட்டும் சொல்லி பாருங்க, நம்ம பிடிக்காத ஆயிரும்.
அவன் சொல்லி அவன் இவன் பெரிய யோகியா.
அங்க சொல்லி இவர் பெரிய வந்தது நம்மள குறை சொல்றாரு. இதான் உலக வாழ்க்கை.
நல்ல விஷயம் தான். அப்ப நீங்க எதை தேடி வந்தீங்க?
ஒரு வானத்தை மான் பார்த்த இடம் எனக்கு சொந்தமான இடம்.
மானையில பார்த்தீங்க, உங்களுக்கு சொந்தமான இடம்.
ஆமா ஆமா,
அந்த பாத்துட்டு எதுக்கு இங்க வந்தீங்க?
அங்க பார்த்தா அங்க வந்துருச்சு, வந்துட்டேன், துரத்தி வந்திருக்கேன்.
மானை விரட்டிட்டு வந்திருக்கீங்க.
விரட்டுறது வேற, துரத்துறது புரியாம பேசாத.
என்னது
வேணாம்னாக்க மிரட்டுறது. ஏன் மிரட்டி விடுவாங்க? தேவையில்லை.
சரி,
ஆனா வேணும்னா எங்க இருந்து துரத்தி ஆள் புரிவா?
உண்மைதான். அதனால முதல் துரத்து விடுறாங்க, அந்த ஆள முதல் பத்து விடுறாங்க, அந்த ஆள விரட்டி விடுறாங்க.
ஆள பாரு, முத எதுக்கு பேச நிப்பாட்டு.
மிரட்டுறது ஒண்ணு அப்படி அது உங்க இடம்.
நாங்க என்ன சொல்றோமோ அதை
இது எந்த இடம்? முருகா சரவண பகவான்.
வாடா.
முருகன் அப்படி செல்லமா கூப்பிடுறாரு. பயணம் நல்லபடியா சாமி சரணம்.
இதுக்கு
எனக்கு நாடகத்தை பார்த்து போக வேண்டியதுதானே. ரொம்ப சந்தோஷம். எங்க இருந்து வரீங்க?
உலகம் மகாமேரு.
ஓ
ஆமா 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 ஆமா.
அப்படியா? மகாவேல் அங்கிருந்து வந்திருக்கிய. சரி சரி. உங்க அப்பா பேரு?
சடையன், என் பேர் மலையன்.
சடையாண்டி. ஓஹோ, வேடுவர் ஏதோ தேடி வந்திருக்காங்க. நெத்தியில என்ன ஓட்டிருக்கீங்க?
சிவசின்னம்
சிவசின்னம்.
பசுபதி பாசம்.
ஆணமும் கண்மும் மாய.
ஆமா,
சரக்கு சைடிஷு கப்பு.
இப்படி பேசுறதுனால நான் வருத்தப்பட மாட்டேன்.
உண்மைதான்.
ஏன்னா அவரவர்கள் மூளை எப்படி யோசிக்குதோ அப்படிதான் எல்லாரும் பேசுவாங்க. இது உன்னோட எண்ணங்கள் செயல்கள் அப்படி, என்னோட செயல்கள் வேற.
எல்லா மொழியும் அப்படி மூல காலத்துல எல்லா மொழியும் அப்படிதான் யோசிக்கணும்.
நான் இறைவன் திருவடியை நோக்கி போய் கொண்டிருக்கவன். அடி உதவுவது போல் அண்ணன் தம்பி உதவுவது கிடையாது. இறைவனுடைய திருவடி உதவுவதை போல் வேறு எதுவுமே கிடையாது.
இப்ப வேடுவர் ரொம்ப பேசுறாங்கல்ல, இறைவனுடைய திருவடியை நான் நாடி செல்கிறேன்னு சொல்றாங்கல்ல. இப்ப மானத்திரி வந்திருக்காரு. நெத்தில என்ன ஓட்டிருக்கீங்க?
சிவசின்னம் பசுபதி பாசம்.
சிவசின்னம். சரி, சிவனுக்கு உகந்தது.
ஆமா, அன்பே சிவம்.
பெருமாளை வேண்டவங்க என்ன போட்டிருப்பாங்க? கமலாட்சி படம் நல்லா
அறிவிட்டவன். அன்பு என்பது உலகத்தில் பொதுவானதா?
அதுதான் சொல்றேன். இல்லையா, பொதுவானதான் சொல்லியிருப்பாங்க. இப்ப பெருமாளை வணங்குறவங்க என்ன போட்டிருப்பாங்க?
பெருமாள என்ன போட்டுப்பாங்க?
வணங்குறவங்க என்ன போட்டிருப்பாங்க? நெத்தியில் என்ன நாம போட்டிருப்பாங்க.
நாம போட்டுப்பாங்க.
இப்ப சிவன் ஆலயத்துக்கு போறோம், அங்க போனா பிரசாதமா நம்மளுக்கு என்ன கொடுப்பாங்க?
சரி, திருநீர்,
திருநீர். சரி, இப்ப பெருமாள் கோயிலுக்கு போயிட்டான், அங்க நம்மளுக்கு என்ன பிரசாதமா கொடுப்பாங்க?
துளசி, தீர்த்தம், கடாரி, சரி, குங்குமம்.
அம்மன் கோயிலுக்கு போயிட்டாங்க. ஆத்தா முத்தாரம்மன் கோயில் வாசல்ல நிக்கிறான், குங்குமம் கொடுப்பாங்க.